ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜி. வணக்கம் ஜி.
iran israel போரில் முஸ்லிம் நாடுகளுடைய பங்கு என்ன? ஏன்னா பல நேரங்கள்ல ஈரானை தொட்டுட்டீங்களே, முஸ்லிம் நாடுகள் திரள.
முஸ்லீம் நாடுகள்லாம் அதெல்லாம் கிடையாது, எல்லாமே அமெரிக்காவோட கால் நெக்கி தான்.
அதான் சொல்றேன்.
சவுதி, Qatar, அப்புறம் வந்து UAE, அதான் அதுக்கப்புறம் UAE, United Arab Emirates, பூராமே கால் நக்கின்றது சமீபத்தில் தெரிஞ்சு போச்சு.
Qatar, குவைத்து, பஹ்ரைனு,
ஏன்னா வந்து ட்ரம்ப்பை கூப்பிட்டு மாமூல் கொடுத்தான். ஒருத்தன் வந்து 4 வருஷத்துக்கு 7 லட்சம் கோடி, இன்னொருத்தன் ஓசி விமானம். கத்தாரெலாம் நடுநிலையான நாடுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க முஸ்லீம்கள்லாம், நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ரைட்டு, Qatar பவர்ஃபுல்லுன்னு.
கத்தாரில் தானே மத்தியஸ்தம் பண்ணுவாங்க பொதுவாக ஏதாவது பிரச்சனை இஷ்யூனா.
மத்தியஸ்தான் பண்ணான்னா அப்போ அவன் கைக்கூலின்றது இப்போ தெரிஞ்சு போச்சுல்ல. ட்ரம்ப்பை கூப்பிட்டு ஓசி விமானம் கொடுத்தா அப்போ அவன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கான்றது தெரிஞ்சு போச்சு. அப்போ இவங்க பூராமே டயர் நக்கின்றது, சர்வதேச டயர் நக்கின்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் இஸ்லாமிய நாடுகள் இல்லை, பணக்கார நாடுகள் வர்சஸ் ஏழை நாடுகள் தான்.
அப்படிதான் அரசியல்.
அப்படிதான் அரசியல். தவிர இஸ்லாமுக்கு சியா சன்னின்றதெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம ஊரில் இருக்க பூரா சன்னி முஸ்லீம் தான் 80%க்கு மேலே இருக்காங்க. ஆனால் அவர்கள் பூரா ஈரானை ஏன் ஆதரிக்கிறாங்கன்னா இஸ்லாமியர்கள் என்பதனால ஆதரிக்கிறாங்க. புரியுதாங்க? நம்ம ஊருக்காரங்க இப்படி. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சன்னி சியான் இருக்கும். அதுக்கப்புறம் இஸ்லாமியர்கள் ஓரளவுக்கு ஆதரிப்பாங்க. அப்புறம் அமெரிக்கா நம்மளை போட்டு அடிக்கும், எதுக்கு தேவையில்லாமன்னு சொல்லி காட்டி கொடுத்துருவாங்க. பாருங்க, பார்த்தீங்கன்னா அரபு நாடுகள் பூராமே வேஸ்ட்டு தான். அமெரிக்கா கைக்கூலியாக மாறிடுச்சு, israel கைக்கூலியாக மாறிடுச்சு, சவுதி உட்பட. அப்புறம் பஞ்சப்பராரையாக இருக்கக்கூடிய நாடுகள் ஒன்று ரெண்டு இருக்குது, ஏமன், ஓமனு, சின்ன சின்ன நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், இஸ்லாமிய நாடுகள். அவர்கள்லாம் ஏதோ உணர்வுபூர்வமாக இருந்து சண்டை போட்டுருக்காங்க. பணக்காரவன் எந்த மதமாக இருந்தாலும் இப்போ
இந்த செவன் சிஸ்டர்னு சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகள் ஒரு பயிலும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, எல்லாம் அமெரிக்கா ஆளு தான்.
அதான். இப்போ வந்து Russia, China, North Korea support
ஈரானுக்கு. ஓ, ரஷ்யா களத்தில் இறங்கிருச்சு. ரஷ்யா சீனா ரெண்டு பேருமே வராங்க.
வர்றாங்க. அவங்க அமெரிக்கா இறங்குனா வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க.
ம். இப்போ அமெரிக்கா இறங்கினா ரஷ்யா வந்துடும்.
அதுக்கு தான் ரஷ்யா எச்சரிக்கை கொடுத்துருக்கு.
ரஷ்யா கொஞ்சம் ட்ரம்ப்போட நல்ல லிங்க்ல இருந்துச்சே.
எப்படி இருந்தாலும் என்ன, அதுக்காக அவன் இறங்குனான்னா அவங்க இறங்குவாங்க.
ரஷ்யா சீனா ரெண்டும் சேர்ந்து வந்தா மிகப்பெரிய ஆபத்தாச்சே.
அப்படிலாம் வராது, அந்த மாதிரிலாம் வராது. அவங்க எச்சரிக்கை கூட அந்த மாதிரிலாம் நம்ம தெரு சண்டையா அந்த அவன் வந்தானே இவன் நான் அடிப்பேன் வேறு ராஜாங்கிறது அவன் ஏன் வர்றான், இவன் சண்டைக்கு அவன் வர மாட்டான், அவன் நாட்டை போட்டு அழிக்கிறேன் சப்போர்ட் பண்ணுவான், நீ வராதேன்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு நீ வந்தேன்னா நான் வருவேன். அதனால தான் இப்போ அமெரிக்கா பேக் அடிச்சிருக்கு.
இல்லை, இப்போ இந்த மாதிரியான போர் சமயத்தில் அப்போ இப்போ பாலஸ்தீன் israel போகிறப்ப ஹிஸ்புல்லா இறங்குச்சு, ஹவுதிகள் அங்கேருந்து அடித்தாங்க, ஹமாஸ் இறங்குனாங்கல்ல. இப்போ இந்த குழுக்களை ஃபுல்லாக trump வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாரா?
அவர் எங்கே கண்ட்ரோல் பண்ண, அவங்க எல்லாமே அழிஞ்சிட்டாங்க. இப்போ 90% அழிஞ்சிட்டாங்க. இப்போ அதனால் போரில்
இல்லை, ஹிஸ்புல்லா iran தானே உருவாக்குச்சு.
இருந்துங்க அழிஞ்சு போச்சு. அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க?
உருவாக்குனா என்ன பண்ணுறது? israel எல்லாத்தையும் அழிச்சிட்டான். இப்போ திருப்பி அது உருவாகணும்னா ஒரு கேப் விழுந்து ஒரு 2-3 வருஷம் ஆகும்.
ஆனால் உருவாக்கிடுவாங்க.
உருவாக்குவாங்க. அது காலத்தின் கட்டாயம் எப்படி போகுதுன்றதை பார்த்து.
இப்போ சிரியாவும் அமெரிக்கா கைக்கூலியாக மாறிடுச்சு. சிரியா அதிபர் ரஷ்யாவுக்கு ஒன்னாரு ஒருத்தர்.
இல்லை அவங்க போயிட்டாங்க. பட் ஆனால் வந்து அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறுவாங்க. சில நேரம் அமெரிக்கா ஆதரவாளராக இருப்பாங்க, எதிர்ப்பாளராக மாறுவாங்க. பட் ஆனால் அது இந்த சண்டைக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அது வேறு, இது வேறு. இது வந்து இப்போ ஈரானுக்கும் இதுக்கு நடந்துகிட்டு இருக்குது. அமெரிக்கா உள்ளே வந்தால் ரஷ்யா உள்ளே வரும், ரஷ்யா உள்ள வந்தால் சைனா.
இல்லை அல்கொய்தா இந்த மாதிரி எல்லா அமைப்புகளுமே அமெரிக்கா கைக்குள்ளே போட்டுக்குச்சே, அதை கேட்குறேன்.
அதெல்லாம் பழைய கதையை நீங்கள் ஏன் போகிறீங்க? அது இப்போ ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒன்று உருவாகும், ஒன்று அழியும் அப்படின்ற மாதிரி தான். அல்கொய்தா உருவாக்குனதே அமெரிக்கா தானே. அதுக்கப்புறம் அவங்க கையை விட்டு போயிட்டு திருப்பி அவங்க கைக்கு போயிடுச்சு. அவ்வளோ.
அப்படி பார்த்தா ஹமாஸை உருவாக்குனதும் அமெரிக்கா israel தான் உருவாக்குச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
அமெரிக்கா தான் இருக்குது. ஹமாஸ் வந்து உருவாக்குனா அதுக்கப்புறம் ஹமாஸ் வந்து அவங்களுக்கு எதிராகவே திரும்பிச்சு. அது இப்போ வாழையடி வாழையாக வர்றது தான்.
இப்போ இந்த இதில் வந்து சன்னி ஷியாங்கிற கான்செப்ட் வந்து வராது. ஏன்னா அந்த பாலஸ்தீன் israel இல் கூட அந்த சன்னி ஷியா கான்செப்ட் இருந்தது. ஆனால் இதில் அது வராது.
இல்லை, பாலஸ்தீனில் சன்னி ஷியா கான்செப்ட்லாம் கிடையாது. அது ஷியா தான் ஃபுல்லாக. அதுக்கான சப்போர்ட் கிடையாது. அதாவது என்னென்னா பணக்காரன்லாம் ஒன்றா சேர்ந்துடும், அவன் வாழணும், அவ்வளோதான். நம்ம எதுக்கு போய் அவன் போய் சண்டை போடுறான்னா அவனை அடிபட்டானா மருந்து கொடுப்போம், பசினா சோறு போடுவோம். அவனை அந்த லெவலில் தான் நிறுத்துவாங்க. சவுதியாக இருந்தாலும் சரி, பாலஸ்தீனில் இருக்க முஸ்லீம்ன்றதுனால இவன் ஆயுதத்தை தூக்கிட்டு போய் சண்டையெல்லாம் போட மாட்டான். சரி, அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, முடிஞ்சிச்சு பாவம், சரி சோத்து பழைய சோறு எடுத்து போடு. இந்த மனநிலையில் தான் எந்த மதத்தில் உள்ள பணக்காரனாக இருந்தாலும் இருப்பான். அது விவரம் தெரிந்த இஸ்லாமியர்களுக்கு நல்லா தெரியும். சவுதியில் அரபு நாடுகளில் வேலை பார்க்குற இஸ்லாமியர்களுக்கு தெரியும். இவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அரபி எப்படி நடத்துகிறான் நம்மளை அப்படின்றது அவர்கள் மனசாட்சிக்கு தெரியும். உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் அப்படி தான். கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி. இப்போ நீங்கள் இந்துன்னு உடனே ஒரு பிச்சைக்காரனை போகிறான் ரோட்டில், பார்க்குறான், வாங்க ஜீவா வாங்க, நீங்கள் இந்து தானே, நைட்டு வந்து உங்கள் வீட்டு வெராண்டாவில் படுத்துக்கிறேன், காலைல டிஃபன் மட்டும் பண்ணி கொடுத்துருங்க போதும், நான் அப்படியே அப்படியே கிளம்புறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்படியே நீங்கள் இந்துவா, சரி ரைட்டு அப்படின்னா எப்படி இருக்கும்?
அவனை வந்து வா இந்துவே, நம்மளாம் இந்துன்னு சொல்லலை.
இல்லை ஏதாவது கட்சினே திமுகன்னு தீக்கானே வச்சுங்க, அவர் தீக்காக்காரரு பாவம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு, சரி வாங்க நம்ம வீட்டில் ஒரு 4 நாள் தங்க வைக்கணும், யாரும் தங்க வைக்க முடியாது. அப்போ டெய்லி 10 பேர் வந்துடுவான். ஜீவா வீட்டுக்கு போனால் காலையில் 4 இட்லியும் மத்தியானம் பிரியாணியும் போடுவாங்கன்னு ஜீவா காணாமல் போயிடுவார். சார் அதனால் என்னென்னா பணக்காரர்கள்ன்றது வேறு, ஏழைகள்ன்றது வேறு. பணக்காரன் ஏழைக்காக களத்தில் இறங்க மாட்டான். உதவி வேணா செய்வான். உங்களை ஒருத்தர் தேடி வர்றாரு, ஜீவா அவங்கள பார்த்துருக்கேன், ரெகுலராக அவங்க வீடியோலாம் வாட்ச் பண்ணுறேன், பஸ்ஸு காசு தொலைஞ்சு போச்சு, ஒரு 100 ரூபா இருந்தால் கொடுங்கன்னா சரின்னு ஒரு நாளைக்கு கொடுப்பீங்க. டெய்லி வந்து அவர் ஜீவா அவங்க இதை ரெகுலராக நீங்கள் பார்க்குறேன், எனக்கு ஒன்றும் வேணாம், காலையில் 4 4 இட்லி ஒரு தோசை மட்டும் கொடுத்துருங்க, ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து இட்லி கொடுங்க, ஒரு நாளைக்கு பொங்கல் கூட போடுங்க பரவாயில்ல, டிஃபன் மட்டும் எனக்கு ஏற்பாடு பண்ணுங்க, ஏன்னா நான் உங்களை தீவிரமாக ரசிகர், உங்கள்கிட்ட சாப்பிட்டேன்னா அப்படியே போய் மத்தியானம் அங்கே கோயிலில் சாப்பிட்டுக்குவேன் அப்படின்னா போட முடியுமா? முடியாது.
நீங்களாக இருந்தாலும் முடியாது, நானாக இருந்தாலும் முடியாது. ஸோ அதுதான் வந்து இது எல்லாத்துலேயும் நீங்கள் பார்க்கணும்.
இல்ல, முஸ்லீம் நாடுகளும் முஸ்லீமுக்கு உதவி செய்யலைங்கிறது வேற. அமெரிக்காவுக்கு தொடர்ந்து உதவி செய்யறாங்க. இப்ப கத்தார்ல பாத்தீங்கன்னா 40 உளவு விமானங்களை வந்து அது என்ன அல்டோயார் விமான நிலையமா, qatar விமான நிலையமே அமெரிக்கா விமான நிலையங்கிறாங்க. அது கத்தாருடைய ஏர்போர்ட் இல்லைங்க, அது அமெரிக்கா உருவாக்குன ஏர்போர்ட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வேவு பார்க்குற விமானங்கள், பயணிகள் போறது இல்லை. 40 ஏதோ ஒரு பேர் சொல்றான், இந்த ரக விமானங்கள்னு வச்சிருந்துருக்கானா. அந்த 40 விமானமும் இப்ப காணா போயிடுச்சான். அவன் எடுத்துட்டானா அந்த விமானங்களை அமெரிக்காக்காரன், ஏதாவது நடந்துரும்னு.
அதாவது கத்தாரும் சரி, சவுதி அரேபியா அவர்களுக்கு ஒரு எல்லை. அது நல்லா விவரம் தெரிந்த முஸ்லீம் அறிஞர்களுக்கு தெரியும். சவுதிக்குள்ளே எந்த தீய சக்திகளும் நுழைய விட மாட்டாங்க. ஏன்னா அது புண்ணிய பூமி. அந்த புண்ணிய பூமியில் என்னென்ன டுபாக்கூர் வேலை பார்த்தான் சவுதி அரேபியான்னு சொல்லி தெரியும்.
மெக்கா இருக்கு.
வேலி போட்டு அந்த வேலிக்கு பின்னாடி அமெரிக்க இராணுவத்தை வைத்துக்கொண்டு நீ என்ன வேணாலும் பண்ணு. ஸோ அந்த மாதிரி அது வித்தியாசம்லாம் கிடையாது. பணக்காரன் வேறு, ஏழை வேறு, அதில் மதம்லாம் வராது. என்னென்ன பொதுவாக இங்கே இருக்கிறவன் அப்படியே சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம என்ன இஸ்லாமியரா இல்லை, ஆனால் ஈரானுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனா அந்த மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்குறோம்,
தீய சக்தி, ஆமாம் ஆமாம், israel ஒரு தீய சக்தின்றது தெரியும்.
நியாயத்துக்காண்டி, ஒரு உண்மைக்காண்டி.
அந்த மாதிரி தான் இது. அதை வந்து நம்ம இதாக பொருத்தி பார்க்க முடியாது.
ஆனா இஸ்லாமிய மத பிரச்சனைகளுக்கு பிரச்சனைன்னு சொன்னா இந்த முஸ்லீம் நாடுகள் ஒன்று சேர்ந்துடும். முஸ்லீமுக்கு பிரச்சனைனா சேராது, அந்த மதத்துக்கு பிரச்சனைனா மட்டும் சேருவாங்க.
சேருவாங்க. அது ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். அப்படி தான் நம்ம அதை பார்க்க முடியும்.
இந்த அரசியலை அப்படிதான் பார்க்க முடியும். சீனா, ரஷ்யா, வடகொரியா மாதிரியான வேற கான்செப்ட்ல இருக்க நாடுகளை உதவுற அளவு கூட முஸ்லீம் நாடுகள் உதவலைங்கிறத பதிவு செய்யணும்.
இதை இப்போ நம்ம பதிவு வச்சிடறோம்.
வடகொரியா, ஆனா வடகொரியாவுக்கு அமெரிக்க எதிர்ப்பு இருக்கு, அதனால அவன் அந்த அடிப்படையில் வருவான். ஆனா அவன் கூட அமெரிக்க எதிர்ப்பு சால்வ் பண்ணியிருக்கான்ல பெருசா. trump வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாதிரி இது பண்ணியிருக்காருல.
இது ஒவ்வொரு டைம் அப்படி தான் போகும். அது ஒரு காலகட்டத்தில் ஒரு மாதிரி போகும்.
கடந்த முறை அவரை தானே ஏதோ ஆன்டி இன்டின்னு ஒரு மாதிரிலாம் இவருக்கு ஆபாசமா விமர்சனம் பண்ணி பிரச்சனையாச்சு அவரை வடகொரியா.
அதுக்குள்ளே போனோம்னா அது போயிட்டே இருக்கும்.
ஆமா, அதனால
அதனால் அவர்கள் வந்து இப்போ உள்ள சூழ்நிலைக்கு இப்போ இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா பல்வேறு விஷயங்கள் iran தொடர்பான, israel தொடர்பான இந்த அரசியலை எப்படி பார்க்கணும், மதமா பார்க்கணுமா, அதிகாரமா பார்க்கணுமா, இதை எப்படி புரிஞ்சுக்கணும், இதை எப்படி உலக நாடுகளை அணுகிருக்கு, அணுகும், எப்படி போகும் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் ஹைப்பர் லோக்கல்ல இருந்து இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸை அணுகக்கூடியவராகவும் ரொம்ப விரிவாகவும் நுட்பமாகவும் எடுத்து வச்சிங்க.
நன்றி, வணக்கம்.